ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
திரு அருணகிரிநாதர் அவர்கள் அருளிய கந்த புராணம் பாடல் நான் மூன்றை தேரணியிட்டு என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன்.
தேரணியிட்டு புறமெரித்தோன் மகன் செங்கையிலே செங்கையில் வேற்கூரணியிட்டனுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடக நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே.
மூன்றாவது பாடல் தேரணி இட்டு என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. தேரை அலங்கரித்து செலுத்தி ஆணவம், மாயை, கன்மம் என்னும் மூன்று கோட்டைகளை தம் திருப்பார்வையினாலேயே எரித்து அருளிய சிவபெருமானுடைய திருக்குமாரர் முருகப்பெருமானின் சிவந்த கையில் உள்ள கூர்மையான வேலாயுதத்தால் தைக்கப்பட்ட கிரௌஞ்சி மலையானது அணு அணுவாக துகள்கள் பட்டு அழிந்தது. ஆரம்பத்தில் நேராக அணிவகுத்து வந்து பின்னர் வட்ட வடிவில் வளைந்து கொண்ட அசுரர்களின் சேனையை தளர்த்து ஓடியது. சூரபத்மனுடைய பெரிய நடுச்சேனையும் அழித்து தேவர்தி வதியும் அமராவதியும் அசுரர்களிடமிருந்து உய்வு பெற்றது என்ற அழகிய விளக்கத்தை கொடுத்த திரு அருணகிரிநாதர் அவர்களின் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.